அப்புக்குட்டி இங்கே பாருடான்னு அங்கே பார்த்துக்கிட்டு இருக்க. அப்புக்குட்டி இங்கே பாருடா, அம்மா கொஞ்சம் லைட்டாக துணி கிடக்கு. பாவம் அம்மாச்சி எவ்வளோதான் நமக்கு துணி துவைச்சி தந்துட்டே இருப்பாங்க சொல்லு. அதனால் அம்மா அந்த துணியெல்லாம் துவைக்க போகிறேன். துவைச்சிட்டு நம்ம அப்புறம் வந்து அம்மா உன்னை தூக்கிக்கிறேன். நீ அழகாக அந்த கட்டிலில் வேடிக்கை பார்த்துட்டு படுத்துரு. உனக்கு தான் வேடிக்கை பார்க்குறது ரொம்ப பிடிக்குமே. உனக்கு தான் வெளியில் தூக்கிட்டு வந்தால் ஜாலியாக சுற்றி முற்றி வேடிக்கை பார்க்குறீல்ல, அதனால நீ வேடிக்கை பார்த்துட்டு இரு. அம்மா உடனே துணியெல்லாம் துவைச்சிட்டு டக்குன்னு வந்துடுவேன் உன்னை தூக்க. சரியாப்பா? சரி வா. பாவம் அப்போ தான் நம்மளை கோவிலுக்கு வர சொன்னாங்க, வீட்டுக்கு வர சொன்னாங்க பொங்கல் வைக்கணும்னு. அம்மாச்சி தான் போவே விட மாட்டேன்றாங்கம்மா, பாவம் இல்லை. அதனால் சரி ஓகே, அன்னொரு நாள் கூட போய்க்கலாம். நீ படுத்துக்கோ அந்த கட்டிலில். சரி இந்த படுத்துக்கோ, நல்லா சமத்து பிள்ளைய அழகாக தூங்கணும் சரியா? ஆ இந்த படு, பா பா பா. ஆ அழகாக பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு தூங்கணும். தூங்கு, இல்லைன்னா முழிச்சிட்டு இரு. பாய். அழகாக வேடிக்கை பார்த்துட்டு படுத்துரு, அம்மா வந்துடுறேன். பிள்ளை மட்டும் தனியாக அங்கே படுத்திருக்கானா? சரி சரி. ஆத்தாக்காரி எங்கே போனா? பிள்ளைய தனியாக போட்டுட்டு அவள் இஷ்டத்துக்கு திரிவா போல. இப்படி வெளியில போட்டு தான் யாராவது பிள்ளைய இப்படி வெளியில போட்டு தான் போவாங்களா? கடவுளே, இங்கே வாடா தங்கம், அப்பத்தான் உன்னைய தூக்கிட்டு கிளம்பிடுறேன். வர மாட்டேங்கிறா. பாடி பொங்கலுக்குன்னு தான் நான் ஒரு வார்த்தை சொன்னேன். வந்தாளா பாரு, ஏன் முன்னாடி வாரத்தை வாரத்தைன்னு சொல்லிட்டு அவ அம்மாக்காரி என்ன சொன்னாலோ எது சொன்னாலோ தெரியல, லாஸ்ட்ல வரல. அவ பாட்டுக்கு எனக்கு என்ன நீங்க இருந்துக்கிட்டா. என்ன கொழுப்பு இருக்கணும் இவளுக்கெல்லாம். இவளை சும்மா விடலாமா? விடவே கூடாது. இருடி இரு, பிள்ளையை தூக்கிட்டு என் வீட்டுக்கு போனாதான் நீ எப்படி அங்கே வந்து சேருவ எனக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு இவனை தூக்கிக்கிட்டு நான் போயிடுறேன். என் மகன் என்னை திட்டினாலும் சரி, தேடினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, இவனை தூக்கிட்டு நான் போக தான் போகிறேன். என்ன சண்டை வந்தாலும் அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், நான் பார்த்துக்கிறேன். வாடா அப்புக்குட்டி, இங்கே வர்ற தங்கம், அப்பத்தா பாருங்க அப்பத்தா பாருங்க, வா நம்ம போவோம். ஆ தூக்கியாச்சு, இப்போ பிள்ளையை தூக்கிட்டு போவோம். அவள் என்ன பண்ணாலும் ரைட்டு, தேடினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி. என் மகன் தேடி வந்து என்னை திட்டினாலும் பரவாயில்ல, ஏன்டா நான் கூப்பிட்டதுக்கு வந்தியா, அதான் என் பேரனை நான் பாட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டேன், உன் பொண்டாட்டியை கூட்டி வான்னு சொல்லிடுவேன். அருவி பிள்ளை இங்கே படுத்திருக்கேன் போய் பார்த்துக்கம்மான்னு சொன்னா, துணி துவைச்சிட்டு வாரமா பார்த்துக்கன்னு சொன்னா, குறி நான் துணி துவைக்கிறேன்னாலும் கொடுக்க மாட்டேங்கிறா. நான் அப்புறம் உன்னையே எதிர்பார்க்க முடியுமா? எங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் தான் துவைக்கணும்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கா. இது என்ன பிள்ளைய காணோம், வீட்டுக்குள்ளே ஒரு வேலை இருக்குமோ? அப்படிதான் போல. வீட்டுக்குள்ளே பிள்ளைய போட்டுட்டு இங்கே போட்டிருக்கேம்மா போய் பார்த்துக்கன்னு மறந்துட்டு சொல்லியிருக்கா. இவளெல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியல, இப்படியே மறதியாக இருப்பாளுவ. போய் வீட்டுக்குள்ளே பார்ப்போம். மா தம்பி என்ன செய்யறான்? அழாம இருக்கானா? ஆ ஒன்றை தான் கேட்குறேன், எங்கம்மா போன? அழாம இருக்கானாமா அவன் பாட்டுக்கு? அழாம இருக்கான்ல?
ஏய் பிள்ளை எங்கடி? வீட்டுக்குள்ளேயும் காணோம். ஆ வெளியில வாமா. வீட்டுக்குள்ள போய் தேடிக்கிட்டு இருக்கா. வெளியில வந்து முதல்ல பாரு. வீட்டுக்குள்ள ஏன் போற? வெளியில தாண்டி வந்துட்டேன். வெளியில வந்து பார்த்துட்டு தான் வீட்டுக்குள்ள போறேன். வீட்டுக்குள்ளேயும் காணும். வெளியில வந்து பார்த்தா வெளியிலையும் காணும். ஏண்டி பிள்ளை எங்கடி? அம்மா லூஸ் மாதிரி உளறாதம்மா. அங்கதான் வெளியில கட்டில போட்டிருக்கேன் பாரு. யாருடி லூசு? நான் லூசா நீ லூசா? ஒழுங்கு மரியாதை இங்க வந்து பாரு. எங்கடி காணும் பிள்ளையா? காணுமா? வா முதல்ல இங்க வா. ஒழுங்கு மரியாதையா உறைஞ்சு போடுவேன் உறைஞ்சு. எங்கடி போட்ட முதல்ல? இங்கன போட்டேங்கிறா. போட்ட பிள்ளை அப்ப எங்க போச்சு? ஒருவேளை வீட்டுக்குள்ள தொட்டில போட்டிருக்கணும். அங்கேயும் போய் பார்க்குறேன், அங்கேயும் காணும். இங்கே போட்டேன்னு சொல்றா. இங்கே வந்து பார்க்குறேன், இங்கேயும் காணும். அப்ப எங்கே தான் போட்டிருப்பா? ஐயோ பிள்ளை எங்க போட்டா ஏச்சான்னு தெரியலையே. அடியே அருவி, மா நீ நல்லா தேடுமா. அங்கதாம்மா வச்சேன். என்னத்தையும் பொருளை கொண்டே வச்ச மாதிரி நல்லா தேட இங்கே வச்சேங்கிற. இடி புள்ளடி அது. நானும் அதான் சொல்றேன். மரியாதை இங்க வந்துரு. எந்த இடத்துலயுமே காணும். பிள்ளை என்ன ஒளிச்சா தெரியும்? ஏண்டி அதால நகரதான் முடியுமா? ஒரு மாசம் புள்ள கூட ஆகல. இரு ஒரு நிமிஷம் வாரேன். காணுமா? ஆமாடி. ஐயா இங்கே போட்ட பிள்ளை எங்கே போயிருக்கும்? ம் அவங்க அப்பா தான் தூக்கிட்டு போயிருப்பாப்லையா? நம்மள்ட்ட கேட்காம தூக்கிட்டு போறாரு. ஏம்மா இங்கே படுத்துடுற தம்பி, அம்மா துணி துவைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே போட்டு போனேனே, காணும் பிள்ளையா. அம்மா எங்கம்மா? ஒழுங்கு மரியாதையா பேசு, அடிச்சு கூடவே பார்த்துக்க. வார கோபத்துக்கு என்கிட்ட எங்கம்மான்னு கேட்குற? ஏண்டி இது மாதிரி போகிறம்மா இந்த பிள்ளைய பிடிமாங்கணும். இல்லைன்னா அம்மா நீ துவைச்சிருமா நான் பிள்ளைய பார்த்துக்கிறேன்னு சொல்லணும். பிள்ளைய அவன் பாட்டுக்கு அங்கே கிடப்பான்ட்டு போனா எங்கடி பிள்ளை இப்போ? அவங்க அப்பா தான் வந்து தூக்கினா பிள்ளையா கிருஷ்ணா? அவரெல்லாம் இல்லை, அவர் இப்போ தான் போனார். அவர் எப்படி வந்து உடனே தூக்குவார்? அவர் ஃபோன் பண்ணி அவர் வேற எங்கேயோ இருக்கேனாரு. மா அவரெல்லாம் ஒன்றும் தூக்கலம்மா. அப்போ பிள்ளை எங்கம்மா போனையா? ஐயோ யாரும் கடத்திட்டு போயிட்டாங்களே என்னமோ தெரியலேடி. மா அப்பெல்லாம் சொல்லாதம்மா. பிள்ளைய கடத்திட்டு போகிற அளவுக்கு நம்ம ஊரில் யாருமா இருக்கா? அப்படியெல்லாம் வீடு தேடி வந்து கடத்திட்டுலாம் போவாவளா? ஏண்டி உன் இஷ்டத்துக்கு இந்த கட்டில போட்டு வச்சிருக்கே, கடத்தாம வேற என்ன செய்வாவ? எல்லா வேலையும் இந்த ஊர்ல பண்ணுவாங்கடி, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. உன்னை வச்சுட்டு நான் என்னதான் பண்ண போறேன்னு தெரியல. இப்போ புள்ளைய காணும், எங்க போய் தேட போறோம் என்ன பண்ண போறோன்னு தெரியல. ஏண்டி எங்காவது போய் தேடணும்டி. எங்கம்மா போய் தேடுறது? கடவுளே என் தங்க பிள்ளை எங்கே போச்சுன்னு தெரியலையே. ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். துணி துவைக்கிறதா முக்கியம் பிள்ளைய விட. நான் அழகாக பிள்ளைய வச்சுட்டு உட்காந்துருந்துருக்கலாம். நீயாவது துணியாவது துவைச்சிருப்ப. இன்னைக்கு உனக்கு எதுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு நாமளே துணி துவைச்சிடலான்ட்டு போனேன். இது தப்பா? கடைசியில் என் தங்கத்தை இப்போ காணும். நான் எங்கே போய் தேடுவேன் என்ன பண்ணுவேன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஐயோ இந்த பாரு அருவி, என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்லாம் எனக்கு தெரியாதடி. ஒழுங்கு மரியாதையா பிள்ளைய முதல்ல போய் தேடி கொண்டுட்டு வா. இல்லைன்னா நீ வீட்டுக்குள்ளே வராத சொல்லிவிட்டேன். என்னம்மா நான் வேணும்னே பிள்ளைய தொலைச்ச மாதிரி பேசுகிற? இங்கே படுக்க வச்சுட்டு தானே போனேன், இல்லை வேற எங்கேயும் நான் தூக்கிட்டு போய் தொலைச்சிட்டு வந்தேனா? வீட்டுக்குள்ளே இங்கே படுத்த பிள்ளைய காணும்னா ஆச்சரியமாக தானே இருக்கு. ஐயோ நான் எங்கே போய் தேடுவேன்? பேரன்னு காணுமே. தங்க பிள்ளை யார் வீட்டுக்கு வந்திருக்கோன்னு பாரு.
உன் வீடுடா தங்கம், இது உன்னோட வீடுடா, உன் அப்பா பிறந்த வீடு, நீ இப்ப வளர போற வீடு, நீ பிறந்த வீடு இதாண்டா தங்கம். நல்லா பாத்துக்க, அப்பத்தாவ பாத்துக்க தங்கம். அப்பத்தா யார் இது? அடியே யாருன்னு கேக்குற? இங்க வர்றி, நம்ம தம்பி பையன் கிருஷ்ணா சித்தப்பா பையனா? ஆமா. அப்பத்தா என்ன எப்ப வந்தாங்க அவங்க? நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்களா சித்தியும் சித்தப்பாலாம்? ஏய் குட்டி பையா, அக்கா பாரு, அங்க பாருடா, உங்க அக்கா கூப்பிடுறா. அக்காட தங்கம், உன்னோட அக்கா பாரு. <laughs> எங்கடா அவன் பாக்குறேன், இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும்டி பாக்குறதுக்கெல்லாம். நான் அம்மா போய் கே கூப்பிட்டு வரேன். அப்பதான் முதவே அம்மா சொல்லிட்டு இருந்துச்சு, தம்பியை பார்க்கணும் போல இருக்குடி, கண்ணுக்குள்ளேயே இருக்கு, அவனை பார்க்கவே முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு, புலம்பிட்டு இருந்துச்சு. அப்பத்தா நான் போயிட்டு டக்குன்னு அம்மாவை கூட்டிட்டு வரேன். அம்மா தம்பியை பார்த்துச்சு ரொம்ப சந்தோஷப்படும். அப்படியா? போய் உங்க அம்மாவை கூட்டிட்டு வா போ. ஆ சரி அப்பத்தா. ஐயே, அவ வேற வந்து ஏன் தூக்கிட்டு வந்தியே, எதுக்கு தூக்கிட்டு வந்தேன்னு ஆயிரம் கேள்வியில கேட்பா மல்லிகா. கொண்டு விட கூட சொல்லுவாளே. அவ அப்படிப்பட்ட ஆளாச்சு. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இவனோட ஆத்தாப்பே தேடிட்டு வரட்டும், அப்புறம் நான் யாருக்கா இருந்தாலும் பதில் பேசிக்கிறேன், பார்த்துக்கிருவோம். என்னடா வரட்டும், ஆத்தாப்பே வரட்டும். எத்தே எப்பத்தே வந்த அருவி? அடடடடா, என் தங்கத்தை கொடுங்க இங்க. இங்க பாருடி, பெரிய மடி, பெரியமாட்ட வரீங்களா? எத்தே அருவி எங்க? அவ எங்கடி இங்க வந்திருக்கிறா? நீ வேற எங்க எங்கன்னு கேக்குற. அவளாம் ஒன்றும் வரல, இவன் தான் வந்திருக்கேன். என்னது இவன் என்ன நடந்தா ஓடியாந்தே உங்ககிட்ட? இவன் தான் வந்திருக்கேன்னு சொல்றிய? அட போங்க தேங்கிட்டு, விளாடாம சொல்லுங்கத்த. இவன் எப்படி வந்தேன்னு கேட்டா இவன் தான் வந்திருக்கேங்கிறிய. எப்படி தேவன் வருவேன்? ஏன் கிருஷ்ணா தூக்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துச்சா? அதுவா? ஆமா ஆமா, அவன் தான் ஓடியான். விளாடாம சொல்லுங்க அத்தை, எப்படி தான் அவன் ஓடியாருவான்? அவன் ஓடியாந்தான் அவன் ஓடியாந்தானே சொல்லிட்டு இருக்கிறியா? போனேண்டி, அன்னைக்கு பொங்கலுக்கு வீட்டுக்கு வரணும்னு அருவிக்கிட்டே அவங்கிட்டே சொல்லிட்டு வந்தேன்ல. ஆமா, போய் சொல்லிட்டு வந்தேன்னு கூட சொன்னியலே. அதுக்கப்புறம் ஏன் அவங்க வரல? அதனால எனக்கு சரியான கோவம் போ. அதனால தான் கோவப்பட்டுக்கிட்டு போனேன். இப்போ பிள்ளை அழகா வெளியில அந்த கட்டில கிடந்துச்சு, விடுவேனா என்ன, வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு புடு புடுன்னு வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டேன். என்ன நீங்க தூக்கிட்டு வந்தீங்களா? வெளியில கட்டலன்னா அந்த எப்போ போட்டு வச்சிருப்பாவுடே, அங்கன கிடந்தானா? அவனை நீங்க பாட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டீங்களா? ஆமா ஆமா. ஏத்தே, வயசான பெரிய மனுஷி தானே நீங்கெல்லாம். உங்களுக்கு கொஞ்சமாவது மண்டையில அறிவு இருக்கா, மூளை இருக்கா, என்னத்தை இருக்கு உங்களுக்கு? என்னத்தை இப்படி பண்றியா? யாரை பார்த்துட்டு அறிவு கெட்டவளை அறிவு இருக்கான்னு கேக்குற? உனக்கு முதல்ல அறிவு இருக்காடி? எனக்கெல்லாம் அறிவு நிறையவே இருக்குது. போ அங்கிட்டு. வந்துட்டா இப்பதே பெருசா பேசுறது. எத்த நீங்க பண்ணது நியாயமா?
பெத்த ஆத்தா அப்பன்ட்ட சொல்லாம புள்ளைய தூக்கி அந்த இப்படி வச்சிருக்கிறீல, தேட மாட்டாவ? தேடட்டும்டி, தேடட்டும், நல்லா தேடி இங்க வரட்டும். நீங்க முதல்ல இங்க தூக்கிட்டு வந்ததெல்லாம் ரொம்ப தப்பு தே. தூக்கிட்டு கொண்டே புள்ளைய கொடுத்துட்டு வாங்க. மா போமாங்கிட்டி, நீ தானே சொல்லிக்கிட்டு இருந்த தம்பியை பார்க்க முடியல வைக்க முடியலன்னு. இப்போ அப்பத்தா இங்கே தூக்கிட்டு வந்ததுனால சித்தி இங்கே வந்துடும். சித்தி இனிமே இங்கே இருப்பாங்க. நம்ம தம்பியை வச்சுட்டு அழகா கொஞ்சிட்டு இருக்கலாம்ல. போமாங்கிட்டு, உனக்கு என்ன? அங்கே போனாதான் அவங்க ஏதாவது பேசுறாவல்ல. இங்கே வச்சுக்கிட்டோன்னா இனி நம்ம நல்லா கொஞ்சிட்டு இருக்கலாம்ல. இருக்கலாம் தான் ஐசு, இருக்கலாம் தான். எப்படி நம்ம வீட்டுக்கு வரதான் போகிறான், வராமலாம் இருக்க போகிறதில்ல. ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ கழிச்சு நம்ம வீட்டுக்கு வரதான் போகிறாங்க. அப்போ நம்ம கொஞ்சிக்கிட்டா போச்சு. இப்போவே எதுக்கு நம்ம இந்த ஆர்ப்பாட்டம், தேவையில்லாத பிரச்சனைகள்? ஏத்த கொண்டே கொடுத்துட்டு வாங்கத்த. சண்டை தான் இப்போ வரப்போகுது. வரும் டி வரும், என்கிட்டே சண்டை போடுவாளா பார்த்துருவோம். இவ நாச்சியம்மையா இல்லை அந்த அருவிய ஆத்தா ஆத்தாக்காரி சரோசாலான்னு போடி எங்கிட்ட. என் பேரனா நான் தூக்கிட்டு வந்ததுக்கு எனக்கு உரிமை இல்லையா? எனக்கு அவளை விட எனக்கு தான் ரொம்ப உரிமை இருக்கு. எனக்கு தான் உரிமையே, நான் வச்சுக்கிருவேன். உன் வேலையை பாரு. நான் நினச்சேன் அப்பவும் இவ வந்து நம்மளை கத்த போறாளே, இவ சும்மாவே ஏதாவது திட்டுவாளே, கண்டிப்பாக நம்மளை திட்ட தான் போறான்னு நினச்சேன். அதே மாதிரியே வந்து திட்டுறேன். நீங்கள் பண்ணது நியாயம் இல்லை, ரொம்ப தப்பு. அப்புறம் திட்டாம என்ன பண்ண சொல்றியா? மா தந்தது வந்தாச்சு, தம்பி நம்ம வீட்டுக்கு வந்துட்டான். ஐம்பாட்டுக்கு இருக்கியாம்மா, அழகா இருக்கியாம்மா, பாரும்மா. ஏம்மா சும்மா கத்திட்டு இருக்க? இல்லை ஐசு, அடுத்து என்னதான் இருந்தாலும் பிள்ளைய காணோன்னு என்ன என் நேரம் என்ன கஷ்டப்படுறாவளோ என்ன பாடுபடுறாவளோ அவர்களுக்கு தான் தெரியும். சரியா? ஆ பிள்ளை எவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட இருக்கும் அல்லாமல் சத்த நேரத்தில் பசிக்கும், பால் குடிக்கணும், பாவம் இல்லை. இப்படி அம்மா பிள்ளையை பிரித்து இப்படி கொண்டாந்துருக்கிறது நல்லது இல்லத்த. கொண்டு கொடுங்க. நீங்கள் கொண்டு போலாட்டி ஐஸுகிட்ட கொடுத்து விடுங்க. ஐஸு கொண்டு பிள்ளைய கொடுத்துட்டு வருவா. ஐஸே தம்பியை தூக்கிட்டு போ. ஏ அப்போ நான் போலப்பா, அறிவி சித்தி அவங்க அம்மா என்னைய திட்டவா, ஏன்டி நீ தான் தூக்கிட்டு போன அப்படின்னு என்னைய பிடிச்சி சத்தம் போடும்பா. நான் போகல அவங்க வீட்டுக்கு. அப்பத்தா நீ வச்சிரு அப்பத்தா, தம்பியை நம்ம வச்சிருப்போம், அவங்க யாராவது வந்தா கொடுத்துக்குவோம். இவளு தான் இடிச்சிட்டு கிடக்கா இப்போ. உனக்கு என்னடி, உன் வேலையை போய் பாரு. எவன் வந்தாலும் நான் பேசி சமாளிச்சுக்கிடுவேன், நீ போடி இப்பதேன். அதுக்கு மேலே உங்க அபிப்பிராயப்பா, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன். அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணுமோ ஏது பண்ணணுமோ பண்ணிக்கங்க. நான் என்னத்த பேச போகிறேன் இதில், எனக்கு ஒன்றும் தேவையும் இல்லை அவசியமும் இல்லை. என்ன நடக்கணுமோ நடக்கட்டும் சாமி, நான் எதுவும் இதில் சொல்லலப்பா. அப்போ பேசாம உன் வாயை மூடிட்டு போ. இப்பதான் பெருசா பேச வந்துட்டா. போடி, நான் பாத்துக்கிறேன். இங்க பாருங்க, என்னமோ பண்ணுங்க.